அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவிலிருந்து நம்ம ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா, சிலபஸ் படி ஒரு தமிழர்களும் தமிழ் தொண்டில் முக்கியமானவங்களையெல்லாம் பார்த்துட்டே வரலாம். இது வந்து நியூ தமிழ் புக் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இப்போ படிச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க, சில பேர் ரிவிஷன் கொடுத்துட்ருப்பீங்க. ஓல்டு தமிழ் புக்கில் யார் யார் எங்கே கவர் ஆகுறாங்க, அதில் ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக ஒரு பத்தோ இருபதோ முப்பதோ எவ்வளவு கேள்விகள் நம்மளால் எடுக்க முடியுமோ அதிலிருந்து எடுத்துகிட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இதில் ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக, ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆல்ட்டு டேப் கொடுத்து தான் இப்போ நம்ம வேர்ட் டாக்குமெண்ட், அங்கே பிடிஎஃப் டாக்குமெண்ட், நம்மகிட்ட பழைய புக்கு கிடையாது, இ புக்கு, அதாவது உங்களுக்கு பழைய தமிழ் புக்கில் இருந்து நம்ம சிஸ்டத்தில் பார்த்து தான் நம்ம எடுக்கிறது. அதனால் ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள், நானும் அதை திருத்திக்கிறேன். வாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா bharathiyar பற்றி. இதில் bharathiyar வந்து சிக்ஸ்த்து அண்டு நைன்த்தில் ரொம்ப ரெண்டு இம்பார்ட்டண்டான லெசன். சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா பாரத தேசம், அதே மாதிரி நைன்த்தில் பாஞ்சாலி சபதம். இந்த ரெண்டு லெசன்லேருந்து ஒரு அரௌண்ட் நாற்பத்தைந்து கேள்விகளை நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாடலை பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்சர் அப்படியே பாட்டு வாங்க, bharathiyar. bharathiyar அவர்கள் எத்தனை மாதங்கள் எங்கு ஆசிரியர் பணியை செய்தார்? bharathiyar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டு தான், மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் மூன்று மாதங்கள் வந்து ஆசிரியர் பணியை செய்தார். bharathiyar அவர்களின் முதல் உரைநடை காவியம் எது? பாரதியாருடைய முதல் உரைநடை காவியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம் என்பது சரி. பாரதியாரின் மொழிபெயர்ப்பு நூல் எது? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாருங்க, பாரதியாரின் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு நூல் ஆன்சர் கரெக்டு தான், பகவத்கீதை என்பது சரி. bharathiyar கீழ்கண்ட எந்த நூலுக்கு உரை விளக்கம் தந்துள்ளார்? இவர் பார்த்தீங்கன்னா bharathiyar Patanjali யோக சூத்திரம் என்ற நூலுக்கு தான் வந்து bharathiyar உரை விளக்கம் தந்துள்ளார். பக்கிம் சந்திர சாட்டர்ஜியின் வந்தே மாதரம் மற்றும் பகவத்கீதை ஆகிய நூல்களை bharathiyar அவர்கள் கீழ்கண்ட எந்த இதழில் மொழிபெயர்த்துள்ளார்? சாட்டர்ஜி இயற்றிய வந்தே மாதரம் பாடலையும் பகவத்கீதை ஆகிய நூல்களை வந்து bharathiyar எந்த இதழில் மொழிபெயர்த்துள்ளார்? ஆன்சர் கரெக்டு தான், சக்கரவர்த்தினி இதழில் தான் bharathiyar மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். பாட்டுக்கொரு புலவன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி என்பது சரியான விடை.
கேலி சித்திரம் என்னும் வரையும் முறையை தமிழுக்கு முதன் முதலில் தந்த கவிஞர். இதுவும் அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் பார்த்துருப்பீங்க, bharathiyar தான் கேலி சித்திரம் என்னும் வரையும் முறையை வந்து தமிழுக்கு முதன் முதலில் தந்த கவிஞர். bharathiyar பெற்ற சிறப்பு பெயர்களில் தவறானது எது? இதில் bharathiyar பெற்ற சிறப்பு பெயர்களில் தவறானது பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டு தான், கண்டு எழுதுவான் என்பது தவறான ஒன்று. கனவு காண்பதில் பாரதிக்கு நிகராக போற்றப்படுபவர் யார்? கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதி தான். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. சாதிகள் இரண்டொழிய வேறில்லை என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார், bharathiyar கிடையாது. சாதிகள் இரண்டொழிய வேறில்லை என கூறியவர் ஔவையார் ஆவார். கீழ்கண்டவற்றுள் bharathiyar கருத்துப்படி யாரை மற்றோர் என குறிப்பிடப்படுபவர்? அதாவது bharathiyar கருத்துப்படி மற்றோர் அப்படிங்கிறது யாரு? மேலோரோ கீழோரோ, பிறருக்கு உதவும் நேர்மை உடையவரா, பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோரா? அப்போ மற்றோர் என bharathiyar குறிக்கப்படுபவர் பிறருக்கு உதவும் நேர்மை அற்றவர் தான் மற்றோர் என bharathiyar குறிப்பிடுகிறார். bharathiyar அவர்கள் கவி புனையும் ஆற்றல் பெற்ற வயது, அவர் வயது பார்த்தீங்கன்னா பதினோரு வயதுல கவி புனையும் ஆற்றல் பெற்றார் பாரதி. bharathiyar எழுதிய உரைநடை நூல்களில் தவறானது எது? உரைநடை நூல்களில் அவர் இயற்றியதுல தவறானது பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி என்பது ஆகும். தமிழில் சுயசரிதை பாடிய முதல் கவிஞன் யார்? தமிழிலேயே சுயசரிதை பாடிய முதல் கவிஞன் bharathiyar ஆவார். செல்லிதாசன் என்று தன்னை அழைத்து கொண்ட கவிஞரும் bharathiyar தான். பாரதிதாசன் bharathiyar தான் என்ன பண்ணுவார், அவரை செல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். பாரதியாரின் அரசியல் குருவாக திகழ்ந்தவர் யார்? இதுல காமராஜரின் அரசியல் குரு யாரு? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி யாரை வந்து அரசியல் அதாவது குருவாக ஏற்றுக்கொண்டார்? இது மாதிரி கேள்வியில ரொம்ப முக்கியம். பாரதியாரின் அரசியல் குருவாக திகழ்ந்தவர் லோகமான்ய திலகர் ஆவார். பாரதியாரின் ஞான குருவாக திகழ்ந்தவர் யார்? பாரதியாரோட ஞான குருவாக திகழ்ந்தவர் தான் சகோதரி நிவேதிதா என்பது. அதாவது அரசியல் குரு வந்து திலகர், அதே மாதிரி ஞான குரு வந்து சகோதரி நிவேதிதா ஆவார். bharathiyar பணியாற்றிய வார இதழ்களில் தவறானது எது? இதுல வந்து பார்த்தீங்கன்னா கர்மயோகி அந்த இதழில் அவர் பணியாற்றவில்லை, அது தவறானதாகும். பாரதியாரின் நூல்கள் அனைத்தும் தமிழ்நாடு மாநில அரசினால் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஒன்பதாம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரின் நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டது. பாரதியாரின் பிறப்பிறப்பு ஆண்டுகள் என்ன? அவரோட பிறப்பிறப்பு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை. கீழ்கண்ட எந்த ஆண்டில் bharathiyar காசியில் சில காலம் தங்கியிருந்தார்? காசியில அவங்க மாமா வீடுன்னு நினைக்கிற தங்கி இருப்பார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த முண்டாசு கட்டுறது இதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு நடைமுறையாக பின்பற்றிட்டு வருவார். எந்த ஆண்டு காசியில் சில காலம் தங்கியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை. இப்போ இந்த பாரத தேசம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஆயுதங்கள் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்னும் தொடங்கும் வரியானது கீழ்கண்ட எந்த வரியில் தொடங்கும் பாடலின் ஒரு பகுதியாகும்? அது எந்த பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் என்ற தொடங்கும் பாடலின் ஒரு பகுதியாக உள்ளது. ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என தொடங்கும் வரி பாடலானது கீழ்கண்ட எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளது? நம்ம இப்போ தான் பார்த்தோம், அந்த தலைப்பு பாரத தேசம் என்பதாகும். சக்கரவர்த்தி என்னும் இதழானது கீழ்கண்டவற்றில் எதை சார்ந்தது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகளிர் மாத இதழை சார்ந்தது சக்கரவர்த்தி இதழாகும். இதில் நைன்த்து ஓல்டு தமிழ் புக்கில் பாஞ்சாலி சபதம் இது ரிலேட்டடாக ஒரு இருபது கேள்விகள். பாண்டவர்கள் கீழ்கண்ட எந்த மாநகரை ஆண்டு வந்தனர்? பாண்டவர்கள் ஆண்டு வந்த மாநகரம் பார்த்தீங்கன்னா இந்திர நகர் ஆகும். புதிதாக கட்டிய கட்டிடத்தை பார்ப்பதற்கு பாண்டவர்களை அழைத்து வர திருதராட்டினன் யாரை அனுப்பி தூதராக அனுப்பினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதுரன் என்பது உங்களுக்கு தெரியும். மடப்பிடி என்று திருதராட்டினால் கூறப்பட்டவள் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மடப்பிடி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் பாஞ்சாலி ஆவார். மாநகர் மற்றும் தடந்தோள் என்னும் சொல்லின் இலக்கண விளக்கம், அதாவது இலக்கண குறிப்பு என்ன? இது நம்ம பார்த்தாவே சொல்லிடுவோம். மாநகர் மற்றும் தடந்தோள்ங்கிறது பார்த்தீங்கன்னா உரி சொற்றொடராகும். அடவி என்னும் சொல்லின் பொருள் என்ன? அடவி அப்படிங்கிற சொல்லின் பொருள் காடு என்பதாகும். மணிநகர் என்னும் சொல்லானது கீழ்கண்ட எந்த பொருளை தருகிறது? மணிநகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அழகிய நகர் என்பது அதனுடைய பொருள். அடவி மலை யாரெல்லாம் கடந்து போகி என்ற வரை வரியில் அடவி மலையாறு என்னும் சொல்லின் பொருள் என்ன? அதில் அதோட அந்த இலக்கண பொருள் என்ன, இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உம்மை தொகை. அடவி மலையாறும், அடவியும் மலையாறும் உம்மை தொகை என்பது சரியான விடை. பன்னவர் போல் மக்களெல்லாம் பயிலு நாடு என்ற வரியில் பன்னவர் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னவர்னா இது வந்து தேவரை குறிக்கும், தேவர்களை குறிப்பது தான் பன்னவர் என்பதாகும். பாண்டவர்கள் வாழும் நாடு அழியும் பாவச் செயலுக்கு தானும் துணை புரிய நேர்ந்ததனை எண்ணி வருந்தியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த தூதுவராக வந்த விதுரன் என்பது சரி. அரம்பையர் என்று ஆசிரியர் கீழ்கண்ட யாரை குறிப்பிடுகிறார்? அரம்பையர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவ மகளிர் தான் அரம்பையர் என குறிக்கப்படுகின்றனர்.
பதமலர் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? பதமலர் என்பது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பதமலர்னு வராது, பாதமலர். இதனுடைய இலக்கண குறிப்பு உருவகம் என்பது சரி. bharathiyar இயற்றிய இலக்கிய நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? இதில் ஞானரதம், இது உரைநடை. இதில் வந்து தவறானது ஞானரதம் ஆகும். பாரதியாரின் பிறப்பு இறப்பு ஆண்டுகள் இப்போ தான் பார்த்தோம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. விதுரன் பாண்டவர்களை அழைத்து வர இந்திரநகர் செல்லும் காட்சியானது பாஞ்சாலி சபதம் காப்பியத்தில் கீழ்கண்ட எந்த சருக்கத்தில் அமைந்துள்ளது? இது அந்த ஹெட்டிங்கே கொடுத்துருப்பாங்க. அது எந்த சருக்கம்னு பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி சருக்கமாகும். அனைவரும் அறிந்த இதிகாச கதையை எளிய சொற்கள், எளிய நடை, எளிய சந்தம் ஆகியவற்றுடன் கூடிய பெண்ணுரிமை காப்பியமாக தமிழில் பாரதி வடித்து தந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதமாகும். பாஞ்சாலி சபதத்தின் நூல் அமைப்பு என்ன? அதில் எத்தனை சருக்கம் பாடல்கள் உள்ளன? அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கம் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள் கொண்டது பாஞ்சாலி சபதமாகும். பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடுவெள்ளி, மாக்கவி என போற்றப்படும் கலைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா bharathiyar என்பது சரியான விடை. bharathiyar பணியாற்றிய வார இதழ்களில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலபாரதம், இந்தியா, சூரியோதயம் இதிலெல்லாம் பணியாற்றியிருக்காரு. கர்மயோகி என்பது தவறான ஒன்றாகும். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் என்பது சரி. மதுரமொழி என்பதன் பொருள் என்ன? மதுரமொழின்னு பொருள் பார்த்தீங்கன்னா இனிய மொழி தான் மதுரமொழி என்று அழைக்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் bharathiyar பற்றி நம்ம ஒரு ஓல்டு புக்கில் இருந்து ரெண்டு லெசன் பாரத தேசம், பாஞ்சாலி சபதம் என்னங்கிறத பார்த்தோம். சிக்ஸ்த்து அண்டு நைன்த்துலேருந்து கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.